அம்மா மாறிண்டு
தெரிஞ்சா சரிதான். என்ன கதைன்னு கேளு பார்த்துக்கோ.
என்ன?
எங்க அண்ணன் தினந்தோறும் எங்க அண்ணி வீட்டில் விட்டுட்டு பஸ் ஏறி போவோம் பார்த்துக்கோ.
சரி.
வீடு திரும்பும் போது எங்க அம்மா எங்க அண்ணி என்ன தெரியுமா செக் பண்ணுவா?
என்னது?
பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
சரி.
என்ன காரணம்?
என்ன?
ஒத்தையில விட்டுட்டு போயிருக்கானே, இன்னொருத்தி கூட சினிமாக்கு போயிருக்கானா, இல்ல தனியா போயிருக்கானான்னு பார்த்தா பஸ் டிக்கெட் எத்தனை இருக்குன்னு பாப்பா.
ஆ,
எங்க அண்ணன் விவரமான மனுஷன், ஒன்னை வரும்போதே கிழிச்சு போட்டுருவான், ஒன்னை மட்டும் பாக்கெட்ல வச்சிருப்பான் பாத்துக்கோ.
எத்தனை இருக்கு? சரி.
இவன் அப்படி இருந்தா என்ன செய்வான்? நேரே காலரை பாப்பா.
என்ன செய்வா? எதுக்கு?
காலர்ல என்ன பாப்பா தெரியுமா?
என்னத?
முடி எதுவும் இருக்கான்னு பாப்பா. ஏன்னா ஒன்னா போயிருந்தாங்கன்னா சாஞ்சி உட்காந்துருப்பா பஸ்ல, அப்படிங்கிறனால முடி இருக்கான்னு பாப்பா.
ஓ, முடி. ஓ, அதனால.
இவன் நேரத்துக்கு என்ன இருந்திருக்கு?
சரி. என்ன இருந்திருக்கு?
இப்படி இருந்திருக்கு, ஒரு முடி இவ்வளவு நீள முடி இருந்திருக்கு பாத்துக்கோ.
நீளமா.
இவன் அந்த முடியை நைஸா எடுத்து அளந்து பார்த்திருக்கான்.
அவ முடி கூட.
இவாள் முடியில இருந்து கூட இருந்திருக்கு.
ஆ, என்ன கேட்டா?
நேர கேட்டிருக்கான், ஏடா லூசு பையன் அவனை, இன்னைக்கு முடி நீளமா வச்சிருக்கா கூட பெருக்கணும்னு கேட்டிருக்கான்.
ஆ,
இப்ப பாதகத்தி.
என் அம்மாடி.
இவன் ரெண்டாவது நாளைக்கும் டிக்கெட்டை கிழிச்சு போட்டான், வீட்டுக்குள்ள போயிருக்கான்.
சரி. ஆ, சரி.
அதே மாதிரி காலர்ல முடி இருந்திருக்கு, எடுத்து பார்த்திருக்கான், அளந்து பார்த்திருக்கான்.
ஆ ஆ,
அவன் முடியில இருந்து கம்மியா இருந்திருக்கு.
ஓ, கட்ட முடி.
இன்னைக்கு பாப்கட்டிங் வெட்டினா கூட போனேன்னு கேட்டிருக்கா பாதகத்தி.
ஆ, சரி சரி
அதே மனைவி அதே புருஷன் மூணாவது நாள் வரும்போது டிக்கெட்டை விவரமா சவச்சே துப்பிட்டான். சண்டாள இவன் வீட்டுக்கு போனா நம்மளை விட மாட்டான்னு சொல்லி முடி கிடி இருக்கெல்லாம் தட்டிட்டான்.
சரி. முடி இல்லை.
வீட்டுக்கு போய் காலரை எட்டி பார்த்துருக்கான், காலர்ல ஒண்ணுமே இல்லை.
இப்போ ஒன்றும் சொல்ல மாட்டாளா? ஆ,
இவன் சந்தோஷம்னு நினைச்சான். இன்னைக்கு மொட்டை போட்டுருக்கா கூட ஓனேன்னு கேட்கான். ஏன் பாதக பெண்ணா பிறந்தவன் சந்தேகம் வரணும்னு சொன்னா சண்டை இழுக்கணும்னு சொன்னா எப்படினாலும் இழுத்தே ஆவா பார்த்து.
அவ பெண்ணா பிறந்தவல்லா. இழுத்து.
இப்படித்தான் வரும். நல்லது பண்ணாலும் தப்பு தான், கெட்டது பண்ணாலும் தப்பு தான்.
அதான்
அதான் சொல்லியிருக்கான் தான். நான் ஒன்றும் சொல்லலை. இன்னொரு கட்சி எழுத்துற கட்சியாலும் நான் சொல்லலம்மா தாய் குலங்களை, இந்த பொம்பளை தான் சொல்லுது.
பெண் புத்தி பின் புத்தி. பெண் புத்தி பின் புத்தினா என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம் தாயி?
பின்னாடி வரக்கூடியதை முதல்ல யோசிப்பாப்பா, அவ தான் பெண்ணு.
அப்பவும் கோயில் கட்டி கும்பிடணும். சரி.
அப்ப பார்த்தார் பகவான்.
ஆ பகவான் என்ன நினைக்கின்ற?
பார்வதி அம்மன் நினைக்கிறா, வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் சொல்லுறாரு. இந்த பகவானை பரிசோதித்து பார்த்தால் என்ன
சரி. ஆமா, திருப்பியும் பகவானை பரிசோதனை செய்யணும்னு சொல்லுகிறார்.
என்று பகவானுக்கு பின்னால ஓடோடி வந்தான். இவர் கண்ணை பொத்தி பார்ப்போம், உலகம் வெளிச்சமா இருக்கா இருட்டா இருக்கா
சரி. ஆமா ஓய். ஆமா, பகவானோ சூரியன் சந்திரன் சொன்னார, ரெண்டுல தான் ஒன்ன பாத்துருவோம் இப்போ.
சொன்னார என்று கண்ணை பொத்திட்டா.
சரி.
பகவானுடைய கண்ணை பொத்தியதால் பாருலகம் எல்லாம் இருளாச்சு.
இந்த பார் உலகம் எல்லாம் இருளாச்சு.
ஈசன் கண்ணை பொத்தியதால் இவ்வுலகம் எல்லாம் இருளாய் கிடக்கிறது.
ஆமா.
பார்த்தார் பகவான்.
சரி.
பார்வதிக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்தோம்,
எவ்வளவோ சொல்லியும் பார்வதி கேட்கலையே.
அவ கேட்கல.
ஆமா.
இப்ப உலகமே எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு? எப்படி இருக்கு?
இருளாய் போய் கிடக்கிறதுப்பா.
அப்படின்னா என்ன செய்யணும் தாயி?
பார்வதி அம்மா ரெண்டு கண்ணையும் தானே பொத்துனா.
சரி.
பார்வதிக்கு தெரியாம இந்த மக்களுக்கு ஒளி கொடுக்கணும்
மக்களுக்கு ஒளி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால்
என்று சொல்லி ஆண்டவன் சிவபெருமான் எப்படி ஒளி கொடுக்கிறார் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா ஒளி கொடுக்கின்றார்?
அவர் உச்சி கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
இந்த உலகில் ஒளி கொடுப்பாரா.
ஏ கொடுப்பாரா,
அவர் நெற்றி கண்ணை பகவான் திறப்பாரா,
ஏ திறப்பாரா,
ஏ திறப்பாரா.
ஏ திறப்பாரா,
பகவான் நீண்ட ஒளி கொடுப்பாரா.
கண்ணை பகவான் திறப்பாரோ,
ஐயா பாரா.
நீண்ட ஒளி கொடுப்பாரோ.
பார்த்தார் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான்.
சிவபெருமா.
பார்வதி அம்மா இரு கண்ணையும் பொத்திட்டா.
சரி.
பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்
ஆமா, பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்னு சொன்னா என்ன செய்கிறார் அம்மா?
என்று சொல்லி உச்சி கண்ணை திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார். நெற்றி கண்ணை திறந்து அவர் நீண்ட ஒளி கொடுத்தார்.
நீண்ட ஒளி கொடுக்கின்றார்.
பகவானை பார்த்தீங்களா?
என்ன?
பார்வதிக்கு தெரியாமல் ஒளி கொடுக்கணும்னு சொல்லி உச்சியில கண் இருக்கு, அந்த உச்சி கண்ணையே திறந்து உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்தார்.
சரி. ஆமா. சரி.
அப்படி உச்சி கண்ணை திறந்த போது அதிலிருந்து ஒரு தீப்பொறியானது பட்டு அதிலே ஒரு பாலகியானவள் வந்து பிறந்தார்.
பட்டு யார் யாரம்மா?
அவன் ஆண்டவனிடத்திலே வந்து நான் யார் என்று கேட்கும் போது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
கேட்கக்கூடிய வேளையில என்னம்மா சொல்லுகின்றா?
அம்மா நீ உச்சி கண்ணில் பிறந்ததாலே, அம்மா நீ பிறந்ததாலே,
ஏ பிறந்ததாளே, ஏ பிறந்ததாளே,
ஏ உச்சினி மாகாளி ஓம் பெயரே,
உச்சி கண்ணில் பிறந்த நாளே,
தாயே பிறந்ததாலே,
உச்சினி மாகாளி ஓம் பெயரே.
தாயே வீர பல்லம் உனக்கு விரிசடையா,
ஏ விரிசடையா,
ஏ விரித்த ஆடு உனக்கு தலைமுடியா,
ஏ தலைமுடியா,
அவ நல்ல சடை அழகி,
ஏ சடையழகே,
ஏ மாகாளி
ஏ மாகாளே,
அவ ஆங்கார சொருவக்காரி,
அப்போ நல்ல ஜடையலையா, ஏ ஆங்காரே சருவகாரி.
அம்மா சடை அழகி. அப்ப பகவானோட உச்சி கண்ணை திறந்த போது அதிலிருந்து ஒரு தீப்பொறி பட்டு ஒரு பாலகி பிறந்தா.
சரி.
உச்சி கண்ணில பிறந்ததால பொன் உச்சினி மாகாளி என்று உனக்கு ஓம் பெயரு அப்படி என்று ஒரு பெயர் கொடுத்து பகவான் உச்சி கண்ணை திறந்தாருல்ல, உலகமெல்லாம் வெளிச்சமா இருக்குப்பா.
ஆமோ ஐயா. சரி. ஆமா. சரி.
இப்ப பார்வதிக்கு அங்கமெல்லாம் பதறுது.
ஆமா, அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்குது தான்.
ஏன் தெரியுமா?
என்ன காரணம்?
குத்தமுள்ள நெஞ்சுதானே குறுகுறுங்கும்.
ஆமா, கண்டிப்பா தப்பு செய்யலன்னா நம்ம ஏன் பயப்படணும்?
பகவானையே பரிசோதிச்சு பார்த்திருக்கிறா.
சரி.
அப்படி இருந்து பகவான் உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுத்துட்டாரு என்று பார்வதி அம்மாளுக்கு அங்கமெல்லாம் பதறி அனல் வேர்வை வேர்க்கிறது.
ஒளி கொடுக்கிறாருன்னு சொல்லி ஓ, அனல் வேறே வேர்க்கிறது.
பார்வதியின் வேர்வை பூமியில விழுந்துச்சுன்னு சொன்னா பூமி தாங்காதில்லப்பா.
ஒரு வழியா வருது எனக்கும். தாங்கவே தாங்காத. அவ யாரு?
யாரு?
பூமியை சுமக்கிற பூமா தேவி அல்லவா?
பூமாதேவிப்பா. அப்ப அந்த வேர்வை கீழே விழக்கூடாது என்று ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் அவர் 1008 சடை மோடி
சரி. என்ன செய்கிறார்? சிவபெருமா
மோடியே முடியே எடுப்பாரே,
சடை மோடி அழுத்து மெல்ல எடுப்பார்.
1008 ஜடை மூடியே
முடியே.
அந்த சடை முடியே
அவைக்கும் மெல்ல எடுப்பாரோ.
போட் போட். அப்ப பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
சரி. ஆமா.
அவரோட 1008